விஜய் தொலைக்காட்சியில் பிக் பாஸ் சீசன் நைனில் கார் டாஸ்கில் பார்வதியும் கமருதீனும் சாண்ட்ரா கிட்ட நடந்துக்கிட்ட விதம் ரொம்பவே கடுமையானது தான். அவங்க பேசின சொற்களும் ரொம்பவே கடுமையானது. இது எல்லாத்தையும் தாண்டி சாண்ட்ரா அவர்கள் மனதளவில் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா கமருதீனை பார்த்தாலும் சரி, ச பார்வதியை பார்த்தாலும் சரி, சாண்ட்ரா வந்து ரொம்பவே பேனிக் ஆயிடுறாங்க, ரொம்பவே பயப்படுறாங்க. கூட இருக்கிற கோ கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து என்னதான் ஆறுதல் படுத்தினாலும், பிக் பாஸே வந்து கூப்பிட்டு என்னதான் ஆறுதல் படுத்தினாலும் அவங்களால வந்து நார்மலாகவே இருக்க முடியல. ரொம்பவே பயந்து ஒரு ரொம்பவே பதட்டப்பட்டு தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து நைன்டி பர்சன்ட் வந்து உண்மைன்னு நம்புறவங்களும் இருக்காங்க, மீதமுள்ள டென் பர்சன்ட் வந்து பொய்ன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. பட் ஆனால் இது தயவு செஞ்சு பொய்ன்னு சொல்லாதீங்க. அவங்கவுங்க ஃபீலிங்ஸ் அவங்கவுங்களுக்கு தெரியும். அந்த பொண்ணு வந்து எந்த அளவுக்கு பதட்டப்பட்டிருந்தா, எந்த அளவுக்கு பயந்திருந்தா, இப்படி பார்த்தாலே வந்து இவ்வளோ ஒரு பயம், இவ்வளோ ஒரு இதை வந்து க பதட்டத்தை வந்து காமிக்க முடியும். மெடிக்கல்லி வந்து அவங்கள வந்து செக்கும் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு டாக்டரும் வந்து பொய் சொல்ல மாட்டாங்க. பொய் சொல்லியிருந்தா பிக் பாஸ் எப்படி பிஹேவ் பண்ணுவாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால் தயவு செஞ்சு வந்து உங்கள் வார்த்தைகள் மூலயமா வந்து ஹர்ட் பண்ணாதீங்க, அது நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கும் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் டிஃப்ரென்ஸே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சாண்ட்ராக்கு ஆதரவாக. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.